மதுரையில் நித்யானந்தாவிற்கு கைலாச நாட்டில் மாமன்னர் மருது சித்தர்களுக்கு நினைவாலயம் அமைக்க அனுமதி வேண்டி மருதிருவரின் மக்கள் களம் மற்றும் மருது சித்தர்கள் ஆன்மீக சபை சார்பாக வால் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. மதுரை மாநகரில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் நடிகர்களுக்கு வால் போஸ்டர்கள் அடித்து வந்த சூழ்நிலையில் தற்சமயம் நித்யானந்தாவிற்கு கடிதத்தின் மூலமாகவும் போஸ்டர்கள் மூலமாகவும் கைலாசா நாட்டில் மாமன்னர் மருது சித்தர்களுக்கு நினைவாலயம் அமைக்க அனுமதி வேண்டி மருதிருவரின் மக்கள் களம் மற்றும் ஆன்மீக சபை சார்பாக மாநகர் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் போஸ்டரில் சிவகங்கையில் ஆன்மீக ஆட்சி செய்த ஆன்மீக கொடைவள்ளல் மாமன்னர் என்று ஒட்டப்பட்டுள்ளது. கைலாசா நாட்டில் மாமன்னர் மருது சித்தர்களுக்கு நினைவாலயம் அமைக்க அனுமதி வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அது வேற அது நான் உத்து பார்த்து தான் படிக்க வேண்டியதா இருக்கு. அது பேப்பர் சைஸ் தெரியாது சரியா?
இவ்வளோ பெரிய எழுத்து இவ்வளோ தான் பார்க்க போறீங்க, எப்படி படிச்சிருப்பீங்க?